வேலியில் போற ஓனானை தூக்கி வீட்டிற்குள் விட்ட கதையாகிவிட்டது 90s heroine ஒருவருக்கு. யூடியூப் சேனல்கள் நிறைய வித்தியாசமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் 90களில் நடித்த ஹீரோயின்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என மக்களிடம் காட்டுவது. அப்படி பிரபல சேனல் ஒன்று கல்லுக்குள் ஈரம் பட ஹீரோயின் அருணாவை கண்டுபிடித்தது. இவரை நன்றாக அடையாளம் காட்டியது சிறு பொன்மணி அசையும் பாடல்தான். செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அருணாவை ஹோம் டூர் என சொல்லி வீட்டை சுற்றி காட்டி வீடியோ போட்டது அந்த சேனல். அருணாவின் வீடு பங்களா என்பதை தாண்டி பல மடங்கு மதிப்புள்ள அரண்மனை என்றே சொல்லலாம். ஒவ்வொரு அறையும் ஒரு வீட்டிற்கு சமம். வீட்டுக்குள்ளேயே தியேட்டர் வேற. இவருடைய வீடு இந்த அளவுக்கு வேலைப்பாடுகளுடன் இருப்பதற்கு அவருடைய கணவர் இன்டீரியர் டிசைனர் என்பதால் தான். அருணா இவ்வளவு வசதியானவரா, இவரை திரைப்படங்கள் முழுக்க ஏழை வீட்டு பெண்ணாகவே காட்டிவிட்டார்களே என தமிழ் சினிமா ரசிகர்கள் கொதித்தெழுந்து போய் விட்டார்கள். அருணாவின் ஹோம் டூர் சமீபத்தில் யூடியூபில் ட்ரெண்டாக இப்போது அமலாக்கத்துறை அவருடைய வீட்டில் சோதனை நடத்தி கொண்டிருக்கிறது. தங்களால் என்ன முடியுமோ அதை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறது அந்த யூடியூப் சேனல்.